சூர் ஊதுன உடனே எழுப்புறதுக்கு உள்ள சூற அல்லாஹ் ஊதிட்டான். எப்படி நம்ம வருவோம் அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன அந்த அபூ ஹுரைரா அறிவிப்பாங்கல்ல, அந்த hadees ல அழகா வருகிறது. மனிதன்ட்ட வந்து லைஸ மினல் இன்சானி ஷைஉன் இல்லா யப்லா, மனுஷன்ட்ட உள்ள எல்லாமே இத்து மக்கி ஒண்ணும் இல்லாமல் போய்விடும். ஒரே ஒரு அந்த அணுவை தவிர மற்ற எல்லாம் அழிஞ்சு போய்விடும். அதுல இருந்தான் மின்ஹு இரக்கபுல் ஹல்கு யௌமல் கியாமா, கியாம நாள்ல அதிலிருந்து தான் படைப்புகள் எல்லாம் திரும்ப கொண்டு வரப்படும் அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன hadees புகாரியில 4935 4814 இருக்குத. அந்த hadees ல அபூ ஹுரைரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா சொல்றாங்க. எப்படி எழுப்புவான சூரையும் ஊதிப்புட்டு சும்மையு நசிருல்லாஹு மினஸ்ஸமாயி மான், வானத்திலிருந்து ஒரு தண்ணீரை மழையை பொழிவிப்பான். இது சாதாரண மழை இல்லை, இது வேற மழை விளங்குதா? வானத்திலிருந்து இப்ப கூட என்னென்ன மழையெல்லாம் வந்து மீனோட மழை பெய்யுதுங்கிறான், ஐஸ் கட்டி மழை பெய்யுதுங்கிறான், மழையில் என்ன செய்யுது ஆசிட்டு மழை பெய்யுதுங்கிறான். ஒரு ஊர்ல மழை பெஞ்சு நெஞ்சிட்டு எல்லாம் கை காலெல்லாம் வந்து போச்சுங்கிறானுவ. அந்த மாதிரி எல்லாம் மழையில பல விதங்கள் இப்பவும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப கூட என்ன இருக்குது, பலவிதமான மழைகள் எல்லாம் பெய்யத்தான் வைக்கிறான். அப்படி நான் ஒருத்தன் இருக்கேன்னு காட்டுறதுக்காக வேண்டி வெறும் குடி தண்ணீரை மட்டும் எல்லாம் மழையை இறக்கிட்டு இருக்கல, சில நேரங்களில் வித்தியாசமான மழைகளையும் எல்லாம் பொழிய செய்யறான். அதே மாதிரி என்ன செய்வானா, ஒரு வித்தியாசமான ஒரு மழையை மொழிவிப்பான். இப்ப எம்பு தூண கமா எம்புத்துல் பக்லு, கீரைகள் எப்படி வேகமாக முளைக்குமோ அது மாதிரி பொசு பொசுன்னு முளைச்சிருவாங்க. அந்த தண்ணியை கொண்டு அந்த அணுவுல ஊத்தணும். அந்த அணு இருக்கு அழிஞ்சு போகாத அணுவை இந்த மண்ணுக்குள்ள எல்லாம் காப்பாத்தி வச்சிருக்கிறானே. மீன் திண்டாலும் எரிச்சாலும் சாம்பலாக்குனாலும் என்னவானாலும் அது ஒண்ணு மட்டும் அழியாமல் இருக்குமே, அதை முளைக்கிறதுக்கு என்ன உரமோ அது தனியா எல்லாம் வச்சிருக்கிறான். அது ரெண்டு மிக்ஸ் இல்லாட்டி இப்ப முளைச்சு முளைச்சு எரிச்சிருவானுல. அதுல அப்படி இல்லாம வெறும் தண்ணியை ஊத்துனா முளைக்குவான்னு வைங்க, எல்லாம் செத்தவன்லாம் பூமியில இருந்து எரிஞ்சு வந்துட்டு இருப்பான். அதுக்காக என்ன செய்யறான், அதுக்கு தேவையான அந்த தண்ணீரை அவன் தனியா மறைச்சு வச்சிருக்கிறான். அப்படி கீரை முளைக்கிற மாதிரி அவர்கள் முளைத்து வருவார்கள். அப்படி அதான் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விளக்கம். இது அல்லாஹ் கூட என்ன செய்யறான், கபூரில் இருந்து வெட்டுக்கிளிகளை போல, வெட்டுக்கிளி அப்படிதான் வரும். வெட்டுக்கிளிகள் என்ன செய்யும்டா, பூமியில இருந்து அப்படி சர்ற சர்ன்னு பாஞ்சிட்டு வரும் பாத்தீங்களா? அந்த மாதிரி என்ன செய்வார்களா, ஹுஷ் அன் அப்சாருஹும் யஹ்ருஜூன மினல் அஜிதாசி கான்னஹும் ஜராது முன்தஷிர், பரவி கிடக்கிற வெட்டுக்கிளிகளை போல கபரில் இருந்தவர்கள் வெளிப்பட்டு வருவார்கள், மண்ணில் இருந்தவர்கள் வெளிப்பட்டு வருவார்கள். இது 54வது சூறாவுல 7வது வசனம், 70வது சூறாவுல 43 44 வசனங்களில் சொல்கிறான், யௌம யஹ்ருஜூன மினல் அஜ்தாதி சுர்அன், கபரில் இருந்து மிக விரைவாக அவர்கள் வெளியேறுவார்கள். கண்ணகும் இலா நுசுபின் யுஃபிதூன், பலிபீடங்களை நோக்கி வேகமாக ஓடுவார்களே அந்த மாதிரி வருவார்கள். இந்த பலிபீடம்னு வச்சிருப்பாங்கல்ல, அங்க நம்ம நாட்டில் சொல்வதாக இருந்தால் தேங்காய் உடைக்கிற இடம், தேங்காய் உடைச்சோன்னு பொறுக்கிறதுக்கு ஓடுவாங்க பார்த்தீங்களா, செத தேங்காய்க்கு. அந்த மாதிரி பலிபீடத்துல அறுத்து கிறுத்து ஆட்டை போட்டு போயிடுவாங்க. அது யார் வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு அலையா அலைஞ்சு ஓடுவாங்க. அந்த ஓட்டமாக தான் வருவாங்களா. எந்திரிச்சோன்னு என்னமோ ஏதுன்னு தெரியாம திடு திடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹ் எந்த இடத்துல அவங்க எல்லாம் ஒன்று சேர்க்க நினைக்கிறானோ அங்க விரைந்து ஓடுவார்கள். அப்ப ஹாஷியத்தன் அபுசாருகும், அவங்களுடைய பார்வைகள் எல்லாம் பணிந்திருக்கும். தரகக்கும் தில்லா, அவர்களுடைய முகங்கள்ல இருள் மண்டி கிடக்கும்.
ஸாலிக்கல் யௌமுல்லதி கானு யுஅதூன், இதுதான் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட நாள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப எல்லாமே இந்த கபர்ல இருந்து வேகமாக எந்திரிச்சு வருவார்கள். அதே மாதிரி 78:18 சொல்லி காட்டுகிறான், யௌம யுன்ஃபகு பிஸ்ஸூரி ஃபதஅதுன அஃவாஜா, சூர் ஊதப்பட்டவனை கூட்டம் கூட்டமாக அவர்கள் வேகமாக ஓடி வருவார்கள். எல்லாம் இந்த கபர்ல இருந்து மண்ணில இருந்து பிளந்துகிட்டு என்ன செய்வான் வருவான். கபர்ல அடக்கப்பட்டவனா இருந்தாலும் சரி, அடக்கப்படாதவனா இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல அவனுடைய அணு இருக்கும். மீன் தின்றாலும் என்ன செஞ்சாலும் அந்த அணு மட்டும் என்ன செய்யும்? மீனே ஒரு மனுஷனை முழுசா முழுங்கிட்டா கூட, சிங்கமே மொத்தமா கழிச்சு தின்ட்டா கூட அதுதான் அழியாத, அது மறுபடியும் மலத்தின் வழியா அது வெளியே வந்துடும். அது சிங்கத்துடைய வயிற்றுல இருந்து வெளியே வந்து அது ஒரு இடத்துல இருக்கத்தான் செய்யும். அந்த அணு வந்து எதுனாலையும் அழியாது. அதனால அதுல இருந்து அவர்கள் வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி வருவதில்லையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுல கூட ஒரு தர்த்தீப் இருக்குதான். இப்படி எந்திரி சூறு ஊதுனோன்னு தண்ணியை தெளிச்சவன முளைச்சு வருவாங்கல்ல, அதுல அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் முதலிடம் கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் முளைச்சு வர்ற ஆள் யாரு? அந்த தண்ணியை ஊத்துன உடனே அதிலிருந்து முளைத்து எழும்பக்கூடிய ஆள்ல முதல் ஆளாக நான் தான் இருப்பேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா சையீது உல்தி ஆதம், ஆதமுடைய மக்களுக்கு நான் தான் தலைவன். யௌமுல் கியாமத்தி, கியாமத்து நாளையில நான் தான் ஆதமுடைய மக்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறேன். வ அவ்வலு மன் யுன்ஷக்கு அன்ஹுல் கபரு, கபரு முதல்ல யாருக்கு பிளக்குமோ அது எனக்கு தான், நான் தான் அங்கிருந்து என்ன செய்வேன், மண்ணை பிளந்து கொண்டு முதல் ஆளாக எழுந்திருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிம்ல 4223வது hadees இல் இடம்பெற்றிருக்கிறது. மற்ற எல்லாருமே அப்படி எந்திரிச்சு வருவோமா? வரும்போது எப்படி வருவோம்? அணுவத்தானே இருந்துச்சு, அணுவுல தண்ணி ஊத்தி இருக்குது. அப்படி எந்திரிச்சு வரும் ட்ரெஸ் எல்லாம் இருக்குமா? ஒண்ணுமே இருக்காது தானே. அது ட்ரெஸ் எல்லாம் நம்ம அடிஷனல் ஃபிட்டிங் தானே இதெல்லாம். இதோட நம்ம பிறக்கவும் இல்லை. அந்த அல்லாஹ் நம்ம அணுவை ஜிப் எடுத்து வச்சிருக்கிறானே, அதுலயும் இதெல்லாம் இருக்காது. ஆளைத்தான் ஜிப் பண்ணி வச்சிருப்பானே தவிர சட்டைமா சேர்த்து வச்சிருப்பான், அதெல்லாம் இருக்காது தானே. அப்ப எல்லாம் எப்படி வருவோமா? நிர்வாணமா தான் வருவோமா? அந்த எழுப்புறம்ல எல்லாருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருந்தாலும் சரி, நபிமார்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் எழுப்பப்படும் பொழுது எல்லாருமே என்ன செய்வாங்க? நிர்வாணமாகத்தான் வருவார்கள். இது quran ல 18:48 எப்படி சொல்றான் அல்லாஹ்னு கேட்டா, உரிலு அலா ரப்பிக சஃபா, அனைவரும் வரிசையாக இறைவன் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். எழுப்புன உடனே அல்லாஹ் வந்து அவன் ராஜ்யத்தை அப்பதான் காட்டுவான், அப்பதான் எல்லாரும் பார்ப்போம். அவன் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். நிறுத்தப்பட்டவன் அல்லாஹ் கேட்பான், லக்கத் ஜிஅ்துமூனா, நம்மிடத்துல வந்து விட்டீர்களா? கமா ஹலக்னாக்கும் அவ்வள மர்ரா, எப்படி படைச்சோமோ ஆரம்பத்துல. அப்படின்னு என்ன அர்த்தம்? சட்டை போட்டு அவங்கள படைச்சோம், ஒண்ணும் இல்லாம அதாவது அர்த்தம். அதான் அர்த்தம் ரசூல்லா வளர்க்குறாங்க. இதுக்கு வேற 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 என்ன அர்த்தம் வேண்டாலும் நீங்க கொடுக்க இயலும்னாலும் இதுக்கு அர்த்தம் என்னங்கிற ரசூல்லா என்ன வளர்க்குறாங்க, இதுக்கு அர்த்தம் நிர்வாணம்ங்கிறாங்க. அப்ப கமா ஹலக்னாக்கும் அவ்வள மர்ரா, முதல்ல உங்களை படைச்சோமே அந்த மாதிரி வந்து விட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான். 18வது சூறாவுல 48ல கேட்பான் இருக்கிறது. அதே மாதிரி கமா பதாக்கும் தவுதுன், உங்களை எப்படி படைத்தான் திரும்ப வருவீர்கள், படைக்கும் போது நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அப்படித்தான் வருவீர்கள் என்று 7வது சூறாவுல 29வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்களை உரை நிகழ்த்தும் போது ஒரு நாள் சொன்னார்கள், இன்னக்கும் முலாக்குல்லா, நீங்கள் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். எப்படி சந்திப்பீர்கள் என்றால், ஹுஃபாத்தன், காலுக்கு செருப்பில்லாதவர்களாக, உராத்தன், ஆடைகள் அணியாதவர்களாக, உருளன் சுன்னத்து செய்யப்படாதவர்களாக. சுன்னத்து நீங்க பிந்தையான செஞ்சுக்கிட்டீங்க, அல்லாஹ் படைக்கும் போது சுன்னத்து செய்யாம தான் இருந்தீங்க. அல்லாஹ் உங்களை படைக்கும் போது இருந்த மாதிரி உங்களை கிளப்பணுங்கிறதுக்காக வேண்டி சுன்னத்து செஞ்சு இருந்தாலும் எழுப்பும் போது யாருக்குமே என்ன இருக்காது, சுன்னத்து செய்யப்பட்டிருக்காது. சுன்னத்து செய்யாதவர்களாகவும் நிர்வாணமானவர்களாகவும் காலுக்கு செருப்பு இல்லாதவர்களாகவும் தான் அனைவரும் எழுப்பப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 6525வது hadees இல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே கருத்து வந்து புகாரியில 3349, 3447, 4625, 4740, 6526 ஆகிய hadees களிலும் இடம்பெற்றிருக்கிறது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஆயிஷா நாயகி ஒரு கேள்வி வரை கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, அது எப்படி ஆம்பளை பொம்பளை எல்லாம் நிற்கும் போது நிர்வாணமா நின்றா இப்படி பார்க்கவே சகிக்காத. ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, நிர்வாணமா இருக்கும்போது அது எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா அசிங்கமா இருக்குமே அப்படின்னு கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? இது புகாரியில 6527வது hadees இல் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஹ்ஷரூன ஹுஃபாத்தன் உராத்தன் உருளன், நீங்கள் செருப்பணியாமல் ஆடை அணியாமல் சுன்னத் செய்யாமல் எழுப்பப்படுவீர்கள் என்று சொன்ன உடனே காலத்து ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், யார சொல்லலாம், அர்ரிஜாலு ஒன்னிசாவு எங்குர் பால்ஹும் இலா பாதின், ஆண்களும் பெண்களும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிடுவாங்களே அப்படின்ன உடனே ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் அம்ரு அஷத்து மின் ஐ யஹிமஹும் தாக்க, இது அவர்களை பாதிப்பதையெல்லாம் தாண்டி நிலைமை அவ்வளவு கஷ்டமா இருக்கும், பார்ப்பாங்களா? அதெல்லாம் பார்க்குற மாதிரியா இருக்கு. இது ஆம்பளை, இது பொம்பளை, இது 18 வயசு பொண்ணு, இது 25 வயசு வாலிபன் பார்க்குற மாதிரியா இருக்காங்க நிலைமை. அங்க இருக்கிற அதிர்ச்சியில என்ன கதி ஆகுமோன்னு இருப்பானா, இதை போய் பார்த்துட்டு இருப்பானா? அப்படி இருக்காது நிலைமை, அதை விட மோசமா இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில 6527வது hadees இல் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி வந்து எழுப்பப்படுவார்கள் நிர்வாணமாக, படைத்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறான், எல்லாத்தையும் ஒன்னா வந்து எழுப்புகிறான். அந்த எழுப்புறதுல கூட பல வெரைட்டி இருக்கிறது. சில ஆட்களை வேணும்னு எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் எழுப்புவான். சில ஆட்களை மட்டும், சில தப்பு செய்தவர்களை மட்டும் தனித்து அடையாளம் காட்டுவதற்காக சிறப்பான ஒரு தகுதியில உங்களை எழுப்புறான். எப்படி? யார் ஒருத்தன் வந்து இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தானோ அவர்களை எழுப்பும் போது என்ன செய்வான்? அல்லாஹ் குருடனாக எழுப்புவான், பிந்தி பார்வையை கொடுப்பான். எழுப்புற அந்த நேரத்தில் மட்டும் 17வது சூறாவுல 97வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒமை யஹ்தில்லாஹு ஃபஹுவல் முஹ்ததி, அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுகிறான் அவன் தான் நேர்வழி பெற்றவன். ஒமன் யுலில், யாருக்கு அல்லாஹ் நேர்வழி வழி கெடுத்து விட்டானோ ஃபலன் தஜிதலஹும் அவுலியா மின் தூனிஹி, அவனை தவிர அவனுக்கு அல்லாஹ்வை தவிர அவனுக்கு எந்த பாதுகாவலனையும் நீ காண மாட்டாய். வ நஹ்சுருஹும், இந்த வழிகேடர்களை நம்ம எழுப்புவோம், யௌமல் கியாமத்து, கியாமத்து நாளையில அலா உஜூஹிஹிம், முகம் குப்புற எழுப்புவோம். எல்லாம் எந்திரிச்சு முளைச்சு இப்படி வந்தா இவன் எந்திரிச்சு இப்படி குப்புற கவுந்து கிடப்பான். விளங்குதா? சில செடிகள்லாம் என்ன செய்யும், வாடி போய் கிடக்கும்ல. சில செடி இப்படி எந்திரிச்சு நின்று இருக்கும் பனை மரம் மாதிரி. சில செடி இப்படி கிடக்குமா இல்லையா? இவன் முளைக்கிறது இப்படி முளைக்குவான். அலா உஜூஹிஹிம், இவங்க தலகுப்புற இவர்களை நம்ம எழுப்புவோம். உம் என் குருடர்களாக, ஓ புக்குமன் ஊமையர்களாக, ஓ சும்மன் செவிடர்களாக. அந்த மாதிரி காது வேலை செய்யாதவங்க, ஒரு சத்தமா அவனுக்கு விளங்காது, கண்ணும் தெரியாது, வாயில் ஐயோ ஆத்தான்னு கத்துவானே, அது மாதிரி கத்துறதுக்காக வாய் இருக்குமான்னா அதுவும் இருக்காது. அப்ப வழிகேடர்களை, கெட்டவர்களை, அல்லாவை மறுத்தவர்களை, தப்பான பாதையில் சென்றவர்களை எல்லாம் அந்த எழுப்புகிற ஒரு சின்ன நேரத்தில், கடைசி வரைக்கும் எப்படி இருக்க மாட்டான். அப்படி இருந்தா தண்டனை அவனுக்கு சரியான பாதிப்பு ஏற்படுத்தாது. பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா தான் எல்லா வகையிலும் அவனுக்கு தண்டனையா இருக்கும். அது பின்னாடி எல்லாம் மாத்திக்கிடுவான். எழுப்பும் பொழுது என்ன செய்வான்? கண்ணு காது வாய் மூணுமே வேலை செய்யாதவர்களாக அல்லாஹ் அவர்களை எழுப்புவான் என்று 17வது சூறாவுல 97வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 20வது சூறாவுல 124, 125, 126 சொல்லி காட்டுகிறான். ஒமன் ஆறுல் அன்திக்ரி, யார் என்னுடைய அறிவுரையை புறக்கணிக்கிறானோ ஃபைன்னலஹு மஐஷத்தன் லன்கா, அவனுக்கு சிரமமான வாழ்க்கை இருக்கிறது. வனஹசுர்ஹு யௌமல் கியாமத்தி ஆமா, கியாமத்து நாளில் அவனை குருடனாக எழுப்புவோம். எழுப்பினவன் அவன் கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்த்தனி ஆமா, யா அல்லாஹ் ஏன் என்னை குருடனாக எழுப்பினாய்? வ கது குன்து பசீரா, நான் தான் பார்வை உள்ளவனாகத்தான் நான் இருந்தேன், எதுக்கு என்னை குருடனாக எழுப்பினாய் என்று கேட்பான். அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்வான், கதாலிக்கு அப்படித்தானே எழுப்புவேன், அத்தத்துக்கு ஆயாத்துனா, நம்முடைய வசனங்கள் உனக்கு வந்தன, ஃபனசீதஹா, அதை அலட்சியப்படுத்தினாய், கதாலிக்கல் யௌம துன்சா, அது மாதிரி இன்றைக்கு நீ அலட்சியப்படுத்தப்படுகிறாய் என்று அல்லாஹ் பதில் சொல்வான் என்று சூரத்து தாகாவுல 20வது சூறாவுல 124, 125, 126வது வசனத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் குருட்டு பயலா இருந்துகிட்டு அதுல என்ன செய்யறான்னா, குருடாவும் இருந்து குருடா இருக்கிறதே பார்க்க சகிக்காது, குருடா இருப்பதோடு அவங்களுடைய கண் நீல கலரா வேற இருக்குமா. கெட்டவங்களுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டா கண்ணும் தெரியாது, அந்த தெரியாத கண்ணு எந்த கலர்ல இருக்கு? ப்ளூ கலர்ல இருக்கு, முன்கண்ணைக்கிற மாதிரி இருக்கும் போல இருக்கு. அது 20வது சூறாவுல 102 சொல்லி காட்டுகிறான். யோம இன்பகு சூரி, சூர் ஊதப்படும், உன் அகசூரல் முஜ்ரிமீன யோம இதின் சுர்கா, குற்றவாளிகளை அன்றைய தினத்திலே நீல நிற கண்ணுடையவர்களாக எழுப்புவோம் என்கிறான். அதுல அந்த நியாய தீர்ப்பு நாள்ல.